ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிசயத்தக்க வகையில் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் மூணு நாட்கள் தாங்க இருக்குது தைப்பூசத்திற்கு. இந்த ஒரு நாட்களில் இப்படி ஒரு அதிசயத்தக்க நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. அதாவது முருகப்பெருமான் மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்க்கும் பொழுது அனைவருக்குமே மெய்சில் இருக்கக்கூடிய வகையில் தாங்க காணப்படுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அதிசயத்தக்க நிகழ்வை நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதனுடைய தொடர்ச்சியான வீடியோ பகுதியானது நம்முடைய சேனலுக்கு இடையில வந்து இணைக்கப்பட்டிருக்கு. ஸோ முருகப்பெருமான் மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் முருக பக்தர்கள் அனைவருமே உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு வேண்டுதல்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக முருகப்பெருமான்ட்டாக வேண்டிக்கோங்க. ஏன்னா இது போல் அதிசயத்தக்க நிகழ்வுகளை எல்லாம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோ காட்சியை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு தாங்க அர்த்தம். thaipusam அப்படிங்கிறது தென்னிந்தியர்கள் வாழக்கூடிய நாடுகளில் முருகப்பெருமானுக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விழா. பொதுவாகவே தமிழர்களுக்கு தை மாதம் அப்படிங்கிறது புனிதமான ஒரு மாதம் தாங்க. அதுவும் இந்த மாதம் முருகனுக்கு உகந்த நாளாக வரக்கூடியது தைப்பூச நாள் தான். ஸோ thaipusam ஆண்டுதோறுமே தை மாதத்தில் ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. சொல்லப்போனால் இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரக்கூடிய நாளில் தான் முருகப்பெருமான் ஞானப்பழம் கிடைக்காததால் தற்போதைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பழனி மலையில் பண்டார கோலத்தில் தஞ்சம் அடைந்தார். ஸோ அதனால தான் இந்த நாளை பூசம் நாளில் தைப்பூசமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நட்சத்திர வரிசையில் பூசம் அப்படிங்கிறது எட்டாவது நட்சத்திரம். இவ்விழா முழு நிலவு பூச நட்சத்திரத்துக்கு வரும் பொழுது நடத்தப்படுது. இந்த தைப்பூச விழா பார்த்தீங்கன்னா பழங்காலத்துல இருந்து தொன்று தொட்டே வந்து தமிழகத்தில் வந்து நடந்துட்டு தாங்க இருக்கு. முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல போனதுக்காக கோபித்து கொண்டு கைலாயத்தில் இருந்து தன்னுடைய பெற்றோர்களான சிவன், பார்வதி, விநாயகர் ஆகியோர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் வந்து பழனி மலையில் முருகப்பெருமானாக வந்து குடியேறிய நாள் தான் இந்த thaipusam. ஸோ இந்த நாளில் தான் ரொம்பவே திருவிழாவாக தமிழகத்தில் பெரும்பாலான மக்களால் வந்து கடைபிடிக்கப்பட்டுருக்கு. சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே தைப்பூசமானது கொண்டாடப்பட்டுட்டு இருக்குங்க. இது குறித்து தேவார பதிகங்களில் நிறைய விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. பிற்காலத்தில் சோழர் ஆட்சியில் தைப்பூசத்தன்னைக்கு கோவில்களில் கூத்துகள் எல்லாம் வந்து நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த thaipusam அப்படின்றது ரொம்பவே முருகப்பெருமானுக்கு சிறப்பான ஒரு நாள். ஏன்னா தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அழகுதாங்க. முருகன் என்றாலே அழகுதான். ஸோ முருகன் தேவ சேனாதிபதியாக இருக்கக்கூடிய இவர் போர்க்கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க.
தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில வந்து அனுஷ்டிக்கப்படுது. சிவபெருமான் உமாதேவியோட இருந்து சிதம்பரத்துல ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளும் இந்த நாள் தான். சிதம்பரத்திற்கு வந்து அருட்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை ராணியவர்மர் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்து இந்த நாளில் தான் வந்து மோட்சம் அடைந்தார். இந்த காரணங்களுக்காகவே தாங்க தைப்பூசத்தன்னைக்கு சிவன் கோவில்கள்லையும் சிறப்பு அபிஷேகங்களோட பூஜைகள் எல்லாம் வந்து நடத்தப்படுது. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூசம்தான். ஸோ அதனால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு தான் ஒளியாகியிருக்காரு. இதை குறிக்க விதமாக தான் இந்த நாளில் வடலூருக்கு இருக்கக்கூடிய வள்ளலார் இடங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி வள்ளலார் விழாவை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இது போல் தைப்பூசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகளானது காணப்படுது. இந்த ஒரு நாள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ தவறாமல் இந்த நாளில் முருகன் வழிபாடு செய்யுங்க, சிவன் வழிபாடு செய்யுங்க, குரு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வள்ளலார் விஷயங்கள் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் ஏதாவது உதவிகளை வந்து செய்யுங்க. இந்த தைப்பூசத்துக்கு அவ்வளவு சிறப்புகளானது இருக்குங்க. ஏன்னா இந்த நாளை நம்ம இன்னைக்கு தவற விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் வந்து காத்திருக்க வேண்டியிருக்கும். தைப்பூச நாளில் முருகப்பெருமானை யார் ஒருவர் முறையாக விரதமிருந்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க முடியாதவர்கள்லாம் எந்த ஒரு கவலையும் படாதீங்க. முருகனை மனதார நினைத்தாலே உங்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் அவர் வந்து செய்வார். ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாளில் விரதம் இருக்கிறதுக்கும் ஒரு சில முறைகள் எல்லாம் இருக்குது. தைப்பூசத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகனை வழிபாடு செய்யுங்க. மேலும் முருகன் பிறந்த தினமாக இருக்கக்கூடிய எந்த நாள் அப்படிங்கிறதுனால முருகன் கோவில்களெல்லாம் சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடக்கும். மேலும் காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அழகு குத்துறது, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கோவில்களை வந்து நடைபெறும். ஸோ பிறகு கோவிலில் அன்னதானமும் வந்து வழங்குவாங்க. மக்கள் கோவில்களில் முருகனை வேண்டி வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக அருகில் முருகன் கோவில் இருக்குன்னா தவறாமல் வந்து போயிட்டு வாங்க. இப்படி நிறைய விதமான சிறப்புகளை முருகனை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. எவ்வளவு சிறப்புகளை உடைய இந்த ஆலயத்தில் முருகன் மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்திருப்பது அனைவருக்குமே மிகப்பெரிய பிரமிப்பையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது போன்ற நிகழ்வுகளானது இனி அடிக்கடி ஒவ்வொரு விதமான முருகன் ஆலயங்களிலும் வந்து நடக்குங்க. ஏன்னா முருகன் அதிசயங்களை வந்து நிகழ்த்தக்கூடியவர், நம்ம பிரமிப்பில் வந்து ஆழ்த்தக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இவர் தற்போது மயில் ரூபத்தில் காட்சி கொடுத்திருக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இதை பார்க்கறதுக்கு முருகப்பெருமானே நேரடியாக வந்து அனைவருக்குமே காட்சி கொடுத்த ரூபத்தில் தாங்க இருக்கு. ஸோ முருகனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயில் முருகனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறதும் நமக்கு சிறப்பான ஒன்று தான். இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்த அனைவருடைய வாழ்க்கையிலும் மிக சிறப்பான மாற்றங்களை முருகப்பெருமான் இந்த ஆண்டு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஸோ அதே நம்பிக்கையோட வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கந்தனினுடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க.
எல்லா இடங்கள்லையும் thaipusam வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டாலுமே கூட thaipusam அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது பழனி தாங்க. பழனி திருவினான்குடி சப்தகிரி முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த இடம். இது திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு Thandayuthapaani கோவிலில் ஒரு மலைக்கோவிலாக வந்து பார்க்கப்படுது. மூலவர் அருள்மிகு Thandayuthapaani பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய போகர் மூலவர் அப்படின்றவர் மூலமாக சிலையை வந்து நவபாசனத்தால் வந்து செய்து கொடுத்திருக்காரு. இந்த கோவிலில் thaipusam பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக வந்து நடைபெறுது. சொல்லப்போனால் thaipusam ரொம்பவே முக்கியமான ஒரு விழாவே வந்து பார்க்கப்படுது. ஏழாவது நாளில் இந்த ஆலயத்தில் தேரோட்டமானது நடத்துவாங்க. முருகன் தன்னுடைய இரு துணைவியரான வள்ளி மற்றும் தெய்வானையோட திருமண கோலத்துல ரத வீதிகளில் தேர்லவ பவனி வருவார். பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா தெப்போற்சவமானது நடைபெறும். தைப்பூசத்தன்னைக்கு மக்கள் பழனியில குவிவது வாடிக்கையான விஷயம்தான். பக்தர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா பழனிக்கு வருவது வழக்கமாக இருக்கு. அதுவும் பாத யாத்திரையாக பழனிக்கு வந்து வராங்க. நேர்த்தி கடனை முருகனுக்கு காவடியாக வந்து எடுக்கிறாங்க. இதற்காக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பல நாட்களாக விரதம் இருக்கிறார்கள். காவடி எடுக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய வழிகளில் பாடக்கூடிய பாடல்கள் தான் காவடி சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. காவடிகள்லேயே பார்த்தீங்கன்னா பல வகை காவடிகள் உண்டுங்க. இருந்தாலுமே கூட அலகு குத்துதலும் வந்து நடைபெறுது. நாக்கு, கை, அன்னம், உடம்பின் பிற பகுதிகளில் சிறிய பெரிய வேல் வடிவமுடைய ஊசியால் குத்தி கொண்டு கோவில்களுக்கு வரக்கூடிய நிகழ்வும் வந்து இருக்கு. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன ரதம் போன்ற வண்டியை பக்தர்களுடைய முதுகுல கொக்கியினால் இணைத்தும் இழுத்து வராங்க. இதனோடு பார்த்தீங்கன்னா சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, பால் காவடி, மச்சக்காவடி, மயில் காவடி அப்படின்னு நிறைய வகையான காவடிகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பழனியில் இது போன்ற நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவு வந்து நடைபெறும். ஸோ இந்த வகையில் முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே முருகப்பெருமானுக்காக தைப்பூச நாளில் விரதம் இருந்து மாலை அணிவித்து நேர்த்தி கடன்களை யாரெல்லாம் செலுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் Thiruchendur பார்த்தீங்கன்னா கடற்கரை தலமாக இருந்தாலுமே கூட எங்கும் thaipusam ஒரு விமர்சையாகவே வந்து கொண்டாடப்படுது. மார்கழி மாதம் முதலே பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து பாத யாத்திரையாக செந்தூர் நோக்கி படையெடுப்பாங்க. பெரும்பாலானோர் மாட்டு வண்டி அல்லது டெம்போ வண்டி பிடித்துக்கு பாடல்கள் கட்டி கூட்டம் கூட்டமாக இங்கு வந்து சேர்றாங்க. வண்டியை மின் விளக்குகளால் அலங்கரித்து முருகப்பெருமான மலர்களால் அலங்கரித்து வண்டியில் ஏற்றி வண்டி முன் செல்ல விரதம் இருந்தவர்கள் பின்னாலேயே பார்த்தீங்கன்னா நடந்து வராங்க. ஆடலும் பாடலுமாக Thiruchendur நோக்கி விரையக்கூடிய ஒரு நாளும் இந்த நாளாக தான் இருக்குது. நிறைய அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய இந்த நாளை ஒவ்வொருவருமே வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நான் தைப்பூசத்தன்னைக்கு பழனிக்கு காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்கள் வழிநடுக முருகனை நினைத்து பாடியபடியே வந்து வருவாங்க.
இதை அவங்க வழக்கமாகவே வந்து கொண்டிருக்காங்க. அந்த பாடல்களை எல்லாம் கேட்பதற்கு அவ்வளவு பக்தி மயமாக இருக்கும். மேலும் தைப்பூச தினத்தில் சிவாலயங்களில் வழிபாடுகள் செஞ்சீங்க அப்படின்னா கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் இருவரும் பிரியாத வரத்தை வந்து பெறலாம். ஸோ வாயு பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் ஈசனினுடைய அதீத சக்தியை உணர்ந்த நாளாக இந்த நாள் தான் வந்து பார்க்கப்படுது. ஸோ தவறாமல் இந்த நாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இறைவன் மட்டுமே இருக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு நாளில் வந்து உணர்த்தப்பட்ட முக்கியமான ஒரு செய்தி. ஸோ இப்படிப்பட்ட புண்ணியமிக்க நாளாக இருக்கக்கூடிய தைப்பூச நாளில் தவறாமல் வழிபாடுகள் செய்யுங்க. கந்தனுடைய அருளை பரிபூரணமாகவே பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் thaipusam நெருங்கக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான அதிசயத்தக்க நிகழ்வுகளானது நடக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இனி வரக்கூடிய ஒவ்வொரு விதமான பகுதிகளுமே தைப்பூசத்தை பற்றிய நிறைய அதிசயங்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் உள்ளடக்கியதாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.